பொள்ளாச்சி பாலியல் விவகாரத்தில் ஆளும் கட்சி பிரமுகர்களுக்கும் தொடர்பு இருப்பதாக கூறப்பட்டு வரும் நிலையில், ஆளும் கட்சியுடன் கூட்டணி வைத்துள்ள பாமக பொள்ளாச்சி விவகாரம் குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்க வேண்டாம் என தனது தந்தையை டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தடுத்ததால் சந்தேகம் மேலும் வலுவடைந்திருப்பதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
நன்றி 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 நன்றி, வணக்கம்.
பின்னர் டாக்டர் ராமதாஸ் அமைச்சர் SP Velumani காதில் ஏதோ சொல்வதும் பல்வேறு யூகங்களுக்கு வழிவகுத்துள்ளது.
எடுக்கிறவங்களை தள்ளிட்டு எடுக்கிறீங்க.